ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Karthik தீபா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. இங்கே பார்த்தோம்னா நம்ம சாமுண்டீஸ்வரி வந்து சாமுண்டீஸ்வரி கிட்ட வந்து ஊர் மக்கள் எல்லாரும் நகையை கொடுத்துருப்பாங்க இல்லையா? ஸோ அந்த நகையை வந்து வந்த ஆஃபீஸர்ஸ் கிட்ட கொடுத்து காளியம்மா வந்து ஊரை விட்டு எஸ்கேப் ஆக சொல்லிடுறாங்க. இன்னொரு பக்கம் ஊர் மக்கள் எல்லாரும் சேர்ந்து சாமுண்டீஸ்வரி கிட்ட நகையை கேட்டு வராங்க. ஆனா சாமுண்டீஸ்வரியால நகையை வந்து மீட்க முடியல. வந்தவங்க திருடனுங்க நகையா ஆட்டையை போட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி சாமுண்டீஸ்வரி உடைஞ்சு போய் இருக்காங்க. இங்க பார்த்தோம்னா இந்த விஷயத்த நம்ம கார்த்தியும் மயிலும் கண்டுபிடிச்சிடுறாங்க. ஸோ வந்தவங்க திருடனுங்க தான், கண்டிப்பா இது காளியம்மாவோட திட்டமா தான் இருக்கும் அப்படின்னு. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நகையை மீட்க முடியலையே அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க சாமுண்டீஸ்வரி. அப்போ வந்திருக்கிற ஜோக்கர் மாப்பிள்ளை ஜாக் என்ன பண்றாங்கன்னா, ஆண்டி எதை பற்றியும் கவலைப்படாதீங்க, இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ள எப்படியாச்சும் நகையை கண்டுபிடிச்சு உங்க மானத்தை காப்பாற்ற வேண்டியது என்னோட கடமை அப்படின்னதும் உடனே சந்திரா வந்து யோசிக்கிறாங்க, அடப்பாவி முட்டா பயலே, புத்திசாலி டிரைவர் பயலாலே எதுவும் பண்ண முடியல, நீ டம்மி பேசி என்னத்தை கிழிக்க போற அப்படின்னு சந்திரா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா, அக்கா இப்போ என்னக்கா பண்றது, ஊர்க்காரங்க நம்ம மேல இருக்கிற கோபத்துல ஊரை விட்டு நம்மள விரட்டி அடிச்சா எங்கக்கா போறது அப்படின்னு போதோ உடனே ஊர்க்காரங்க எல்லாரும் அந்த இடத்துல பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப பார்த்தோம்னா சிவனாண்டியும் காளியம்மாவும் அவங்க பங்குக்கு வந்து ஏத்தி விட்டுட்டு இருக்காங்க. இந்த பொம்பளையும் சேர்ந்துதான் திட்டம் போட்டு திருடி இருக்கா, இவளை சும்மா விடக்கூடாது, பேசாம போலீஸ்ல பிடிச்சு கொடுங்க அப்படின்னதும் உடனே பார்த்தோம்னா அங்க இருக்கிற ஊர் மக்கள் ஊர் மக்கள் போலீஸ வரவழைச்சி சாமுண்டீஸ்வரிய கைது பண்ண சொல்றாங்க. கரெக்டா போலீஸும் கைது பண்ண போகலான்னு எடுக்கும்போது இந்த பக்கம் கார்த்தியும் நம்ம மயிலும் சேர்ந்து அந்த ரெண்டு திருடனுங்களையும் பிடிச்சிட்டு வந்துடுறாங்க. நீங்க எங்க அத்தையை கைது பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது, இதுக்கும் எங்க அத்தைக்கும் சம்மந்தம் கிடையாது, அத்தை வந்து மக்கள்கிட்ட வாங்கின நகைங்க எல்லாமே இந்த பெட்டியில இருக்கு அப்படின்னதும் உடனே இன்ஸ்பெக்டர் வந்து, ஆமா நீங்க யாரு? நான் என் அத்தையோட மருமகன், அதனால இவ இதோ இவங்க ரெண்டு பேரும் தான் இந்த சிவனாண்டி காளியம்மா பேச்சு கேட்டு மக்களோட நகைய எங்க அத்தையை வச்சு ஏமாத்தி ஆட்டையை போட்டுட்டு எஸ்கேப் ஆக பார்த்தாங்க, நாங்க இடையிலேயே கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னதும், டெய் இவங்க சொல்றது உண்மையாடா சொல்லுங்க அப்படின்னதும், ஆமா சார் இவங்க ரெண்டு பேரும் சொல்லி தான் நாங்க பண்ணோம், எங்களுக்கு இதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, எங்களை மன்னிச்சிடுங்க அப்படின்னு போதும் உங்களெல்லாம் சும்மாவே விடக்கூடாது. உடனே நகையை வந்து ஒப்படைச்சிட்டு இன்ஸ்பெக்டர் அவங்க ரெண்டு பேரையும் கைது பண்றதும் இல்லாம, இங்க பாருங்க இந்த பொம்பளையும் சிவனாண்டியையும் விட்டுறாதீங்க சார், கைது பண்ணுங்க, எங்க சாமுண்டீஸ்வரி அம்மாவையே எங்க வாயாலேயே திருடின்னு சொல்ல வச்சுட்டாங்க அப்படின்னு ஊர்க்காரங்க சொன்னதும் போலீஸ் வந்து காளியம்மா சிவனாண்டி அந்த ரெண்டு திருட்டு பசங்க நாலு பேரையும் கைது பண்ணிட்டு போயிடுறாங்க. இங்க பார்த்தோம்னா உடனே நம்ம Karthik வந்து அந்த நகைப்பெட்டியை எடுத்துட்டு வந்து சாமுண்டீஸ்வரி கையில ஒப்படைக்கிறாங்க. அத்தை முதல்ல இந்த நகைங்களெல்லாம் ஊர் மக்கள் கிட்ட கொடுங்க அப்படின்னதும் சாமுண்டீஸ்வரியும் எல்லாரும் நகையும் வந்து கொடுத்துடுறாங்க. அம்மா எங்க எல்லாரையும் மன்னிச்சிருங்கம்மா, இன்னைக்கு உங்க மருமக மட்டும் இல்லைன்னா உங்க மேல மிகப்பெரிய கரை விழுந்திருக்கும், நாங்களும் உங்களை திருடி திருடின்னு நினைச்சிருப்போம். எங்க வயிற்று கட்டி வாயை கட்டி ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த நகைங்களை சம்பாதிச்சோம்மா, திடீர்னு காணாம போனதும் எங்களால நம்பவே முடியல, அதனாலதான் உங்களையே சந்தேகப்பட வேண்டியதாயிடுச்சு, எங்க எல்லாரையும் மன்னிச்சிருங்கம்மா. இங்க பாருங்க, முக்கியமா உங்க மருமகனுக்கு தான் நன்றி சொல்லணும், தம்பி ரொம்ப நன்றி தம்பி அப்படின்னுட்டு ஊர்க்காரங்க எல்லாரும் கிளம்பினதும் சாமுண்டீஸ்வரி உடைஞ்சு போயிடுறாங்க. பாத்தியா சாமுண்டீஸ்வரி, நீ நம்ம மாப்பிள்ளைக்கு ஆயுத ஆயிரம் கெடுதல் பண்ணாலும் அவரை வீட்டை விட்டு விரட்டி அடிக்க நினை நினைச்சாலும் சரி, ஆனா உனக்குன்னு ஒரு பிரச்சனை வந்தா அதை காப்பாத்துற முதல் ஆள் நம்ம மாப்பிள்ளையா தான் இருக்காரு. உன் புருஷன்னு நான் இருக்கேன், ஏன் நீ முதல் கண்ட மாப்பிள்ளைன்னு மயில் இருக்காரு, ஏன் உன் பொண்ணுங்க கூட இருக்காங்க, உனக்கு உயிரை கொடுக்குறேன் உயிரை கொடுக்குறேன்னு சொல்லி சொல்லி உன்னை ஏற்றி விடுற உன் தங்கச்சி கூட இருக்கா. ஆனா யாராச்சும் உன் மானத்தை காப்பாற்றணும், உனக்குன்னு பிற பிரச்சனையை தீர்த்து வைக்கணும்னு நினைக்கிறாங்களா? இல்ல, முதல் ஆளா வந்து நினைச்சு உன்னை காப்பாத்துறதும் உன் மானத்தை வந்து உயர்த்துறதும் நம்ம மாப்பிள்ளை Karthik தான். இப்பவாச்சும் அவரை புரிஞ்சுக்கிற வழியை பாரு, இதெல்லாம் நாங்க சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் கிடையாது. பெருசா என் அம்மா வந்து துரோகம் பண்ணிட்டா, அவளோட வயிற்றுல பிறந்த பொண்ணோட பையனை நீ மாப்பிள்ளைய ஒதுக்கி வைக்கிறா. ஆனா இப்ப வரைக்கும் மாப்பிள்ளை நம்ம குடும்பத்தை சேர்த்து வைக்கிறதுக்காக ஒரே ஒரு பொய் தான் சொன்னாரே தவிர உன்னை ஏமாத்தணும்னு அவர் ஒருபோதும் நினைச்சதில்லை சாமுண்டீஸ்வரி. இதுக்கப்புறமும் நீ உன் முடிவை மாத்திக்கிறது தான் நல்லது அப்படின்னுட்டு ராஜராஜா அங்கிருந்து போனதும் சாமுண்டீஸ்வரி எதுவும் பேசாம அமைதியா இருக்காங்க. அப்போ சாமுண்டீஸ்வரியோட பொண்ணுங்களும் அவங்கவங்க கருத்தை சொல்லிட்டு போயிடுறாங்க. ச்சே, நாம எப்படியாச்சும் ஆண்டியோட மானத்தை காப்பாத்தலான்னு பார்த்தா இந்த டிரைவர் பையலுக்கு இப்படி பண்ணிட்டானே அப்படின்னுட்டு, ஆண்டி நீங்க அவங்க பேசுறதெல்லாம் விடுங்க, அவ ஒரு சின்ன விஷயம்தான் பண்ணியிருக்கான், நான் பண்ணியிருப்பேன், இந்த சப்ப மேட்டர்லாம் நாம எப்படி சால்வ் பண்றதுன்னு யோசிச்சேன், அதுக்குள்ள அவனே முடிச்சிட்டான், பரவாயில்ல என்ன முந்திட்டான் அப்படின்னதும் உடனே சாமுண்டீஸ்வரி ஜாக்க முறைக்கிறாங்க. அக்கா ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிட்டு போறாங்க, எல்லாம் அவனை நீ மன்னிச்சு ஏத்துக்கணுங்கிற நோக்கத்துலதான் அவங்க பேச்செல்லாம் கேட்டு நீ உன்னோட பகையை மறந்துடாதக்கா, ஆயிரம் தான் இருந்தாலும் உன் முதுகுல குத்துன துரோகி அவன் அப்படின்னதும் சாமுண்டீஸ்வரி சந்திராவுக்கு எந்த பதிலும் சொல்லாம உள்ள போய் அந்த இடத்துல யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம Karthik சாமுண்டீஸ்வரிக்காக பண்ண அத்தனை விஷயத்தையும். இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம ரேவதி மயிலெல்லாம் சேர்ந்து பேசிட்டு இருக்காங்க. அம்மா இன்னைக்கு சித்தி வந்து அவ்வளோ பேசியும் ஒரு வார்த்தை கூட என் புருஷனை பற்றி எதுவுமே சொல்லலை, எனக்கு என்னமோ அம்மா கொஞ்சம் கொஞ்சமா கார்த்தியை மன்னிச்சு ஏற்றுப்பாங்களோன்னு தோணுதுப்பா அப்படின்னதும், ஆமா ஆமா இப்படியே போனா நல்லதுதான், ஆனா சந்திரா இருக்கும் வரைக்கும் கண்டிப்பா சாமுண்டீஸ்வரி மனசு மாறாது அப்படின்னு ராஜராஜன் பேசிட்டு இருக்காங்க. எப்படியோ சில நல்ல நல்ல விஷயங்கள் Karthik பண்ணும்போது நம்ம சாமுண்டீஸ்வரி மனசு மாறி கார்த்தியை ஏத்துக்கிறதுக்கும் அநேகமான வாய்ப்புகள் இருக்கு.